Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். என்ன இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்ளை பண்ணி கொஞ்சம் பேர் வாங்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் பேர் வந்து வாங்காமையே இருக்காங்க. அது ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா, நிறைய வந்து ரெஸ்ட்ரிக்ஷனால் வந்து வாங்காமல் விட்டுட்டாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ வந்து தரக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து விரிவாக்க பணிகள் வந்து நடைபெற்றுட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து ஒன்று மட்டும் வந்து தளர்த்திருக்காங்க. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஓய்வூதியம் பெறுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்குறதா வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம ஸ்டார்ட் அப் பண்ணலாம். பணி விரிவாக்கத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதியம் பெற்றவங்களுக்கு வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்காமல் இருந்தது. இப்போ அதுக்கான பணிகள் வந்து நடந்துக்கிட்டு வருது. கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதியம் பெறவங்களுக்கும் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்க போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏழை எளிய மக்களிடையே ரொம்பவே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா 1200 ரூபா ஓய்வூதியமாக தராங்க. இது கூடவே இந்த 1000 ரூபாய் கிடைக்கும் போது அவங்களுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பாக வந்து உயரும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங்.